4ஆம் தேதி பணி துவங்கப்பட்டு அடுத்த மாதம் 4ஆம் தேதி நிறைவு பெற இருக்கின்றன. மத்திய தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம் கால நீடிப்பு செய்யப்பட மாட்டாது என்று தெளிவாக இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்தி விட்டார்கள். அதனால் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், IT wing சேர்ந்த நிர்வாகிகள் வேகமாக துரிதமாக இந்த SIR பணியை மேற்கொள்ளப்பட வேண்டும். தங்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற தொகுதியில் உள்ள அனைத்து பகுதியிலும் அந்த பாகங்களில் இந்த வாக்காளர் படிவம் கொடுக்கப்பட்டு விட்டதா என்று ஆய்வு செய்ய வேண்டும். படிவம் கொடுக்கப்படாமல் இருந்தால் உடனடியாக நம்முடைய PLO 2 மூலமாக PLOவை அந்தந்த படிவம் கிடைக்கப்படாதவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும். கொடுக்கப்பட்ட படிவங்கள் 4ஆம் தேதியிலிருந்து படிவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திலும் வாக்காளருக்கு. அந்த கொடுக்கப்பட்ட படிவத்தை
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக SIR குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதனை தற்போது நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி SIR தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக காணொலி காட்சி மூலம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து அவர் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். SIR பணிகளை அதிமுக நிர்வாகிகள் எவ்வாறு கண்காணிக்க வேண்டும், எவ்வாறு வாக்காளர் படிவங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை பொதுமக்களிடம் வாக்காளர்களிடம் கொண்டு சென்று எப்படி சேர்ப்பது என்பது குறித்து பல்வேறு அறிவுறுத்தல்களை அவர் தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் வழங்கி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள்.
வணக்கம். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக மாவட்ட செயலாளரோடு தற்போது காணொலி காட்சி வாயிலாக திருத்தப்பட்ட சிறப்பு வாக்காளர்கள் பணிகள் குறித்து தற்போது பேசி வருகிறார். தமிழகம் முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணிகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. அந்த பணிகளையும் மாவட்ட பொறுப்பாளரும் கண்காணிக்க வேண்டும் என்றும், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. முறையான வாக்காளர் பட்டியல் தயார் செய்வதற்கு ஏதுவாகவும் கட்சியின் சார்பில் சட்டப்பேரவை தொகுதி வாரியாகவும் வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை சரி செய்வதற்காகவும் தேவையான நடவடிக்கைகளையும் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்களும் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று அதிமுக சார்பில் பூத் பாகம் அமைப்பதற்கான மாவட்டம் வாரியாக ஏற்கனவே நியமிக்கப்பட்டு பணிகள் நிறைவடைந்து உள்ளது என்றும், மாவட்ட செயலாளர்கள் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியினை கண்காணித்து மாவட்ட செயலாளர்கள் கட்சி நிர்வாகிகள் உடன் இணைந்து முழுமையாக செய்து முடித்து அதன் விவரங்களையும் கட்சி தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும், அந்த தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்றும், அதற்காக ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அவருடைய குறைகளையும் கேட்டு சரி செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். அதனால் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிணைந்து எல்லோரும் உறுதியாக பணியாற்ற வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காணொலி காட்சி மூலமாகவும் தற்போது மாவட்ட செயலாளருடன் பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.